அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த துளராசி நேயர்களுக்கான இந்த மே மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த மே மாதத்தில் துளராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன, அவர்களுக்கு எந்த மாதிரியான அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் காத்திருக்கிறதா, அதே போல் அவர்கள் எந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும், இது போன்ற நிறைய சிறப்பான பலன்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க துளராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் கிடையாது, உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் நோட்டிஃபிகேஷனில் வந்து பதிவிடுங்க. அதேபோல் இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த மே மாதத்தில் இந்த துளராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய கிரகநிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது பஞ்சமஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி, ரணருண ரேகஸ்தானத்தில் புதன் மற்றும் ராகு, அதேபோல் செவ்வாய், களத்திரஸ்தானத்தில் சூரியன், குரு மற்றும் சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் வந்து இருக்கிறது. இந்த கிரக மாற்றங்களானது எப்போ மாறும்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு பகவான் களத்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு வந்து மாறுகிறார். அதேபோல் ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் ரணருண ரேகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் களத்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் களத்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் களத்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் ரணருண ரேகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். அனைவருடனும் நல்ல முறையில் பழகக்கூடிய துளராசி என்பர்களே, உங்களுக்கு வரக்கூடிய முன்கோபத்தை தவிர்ப்பது முன்னேற்றத்திற்கு உதவும். இந்த மாதம் எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைப்பதில் தாமதங்களும் உண்டாகும். எதிர்பாராத பண வரவுகள் வந்து இருக்கும். புதிய நண்பர்களினுடைய சேர்க்கையும் உங்களுக்கு ஏற்படும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வத்தையும் வந்து காட்டுவீர்கள். எதிர்ப்புகளும் உங்களுக்கு நீங்கும். தொழில் வியாபாரங்கள் சிறிது மந்தமான நிலையில் காணப்பட்டாலுமே வருமானங்கள் வந்து பார்த்திங்கன்னா குறையாத நிலையில் வந்து இருக்கும். அதேபோல் போட்டிகள் பற்றிய கவலையை விட்டுவிட்டு தொழில் வியாபாரத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வெளியூர் மாற்றங்களும் வந்து உண்டாகலாம். சக ஊழியர்களிடம் பேசும்போது கோபப்படாமல் இருப்பது நன்மையை தரும்.
குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி மகிழ்ச்சியும் சகஜ நிலைகளும் காணப்படும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளிடம் நிதானமாக பேசுவது நல்லது. பெண்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். பணவரவுகள் தாமதப்படும். கோபத்தை தவிர்ப்பது நல்லது. அரசியல் துறையினருக்கு இந்த காலகட்டங்கள் சில நற்பலன்களை தந்தாலுமே மன கஷ்டங்களும் அவ்வப்போது உண்டாகும். எதை பற்றியுமே கவலைப்படாமல் தீர ஆலோசித்து எதையும் செய்வது நல்லது. கலைத்துறையினருக்கு கவனங்கள் தேவை. எதிர்பாலினத்திடம் பழகும் போது எச்சரிக்கை அவசியம். அதே போல கடன் கொடுப்பது, ஃபைனான்ஸ் போன்றவற்றில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு சக மாணவர்களிடம் சகஜமாக பேசி பழகுவது நல்லது. கல்வியில் முன்னேற்றங்களுக்கான கூடுதல் நேரம் ஒதுக்கி படிப்பது மிகவும் நல்லது. இந்த மாதங்களில் தம்பதிகளிடம் ஒத்த கருத்து ஏற்படும். வாகனங்கள் மற்றும் இயந்திரங்களை வந்து பிரயோகப்படுத்தும் பொழுது கவனங்கள் வந்து தேவை. கலைத்துறையினருக்கு பகிரத பிரயத்தனம் செய்வதன் மூலமாகவே நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். சிறிது முயற்சி செய்வதன் மூலமாக சிறந்த வாய்ப்புகள் கைகூடும். மேலுமே உங்களுடைய கௌரவங்களும் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவதன் மூலமாக கருத்து வேற்றுமைகளும் வந்து வருவதை தவிர்த்து கொள்ளலாம். பிள்ளைகளிடம் அனுசரணையாக நடந்து கொள்வது நன்மையை கொடுக்கும். அதேபோல் துணிச்சலுடன் ஈடுபட்டு காரிய வெற்றியும் காண்பீர்கள். பணவரவுகள் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மையை தரும். வீண் மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்ளலாம். உங்களுக்கு ஆன்மீக எண்ணங்களும் ஏற்படும். விருப்பமான நபரை சந்திப்பதன் மூலமாக பணவரவுகள் மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களில் இருப்பணியான நிலைகள் வந்து காணப்படும். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலமாக வியாபாரத்தில் கூடுதல் லாபங்கள் பெற முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமையும் வீண் அலைச்சல்களும் உண்டாகும். மேலுமே இந்த துளராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காரியங்களில் அனுகூலங்களும் உண்டாகும். முயற்சிகளில் வெற்றியை பெறுவீர்கள். அதே போல் வழக்குகளில் சாதகமான தீர்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ராகு சாதகமாக இருப்பதனால உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தடைகள் எதுவும் இருக்காது. அதே போல் புதிய பொருட்களினுடைய சேர்க்கைகள் வந்து ஏற்படும். சிலருக்கு பயணங்களும் அதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஆதாயங்களும் ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி நீங்கள் மகிழ்வீர்கள். ஆனாலுமே குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதங்கள் வந்து ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகளும் தோன்றக்கூடும். அதனால் ஒருவரை ஒருவர் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. மாதத்தினுடைய பிற்பகுதியில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும். பிள்ளைகளுடைய வகையில் பெருமையும் சேரும். உறவினர்களுடைய வருகையும் அவர்களால் உதவிகளும் உண்டு. ஆனாலுமே மாத கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய சிலரால் பிரச்சனைகளும் ஏற்படலாம் என்பதனால் பொறுமையை நீங்கள் கடைபிடிப்பது அவசியம். அதேபோல் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உடல் நலன் அடிக்கடி வந்து பாதிக்கப்படக்கூடும். உடனுக்குடன் சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது.
உத்தியோகத்தில் பணிச்சுமைகளும் அதிகரிக்கும். ஆனால் சக ஊழியர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். கூடுமானவரை உங்களுடைய பணிகளில் மட்டுமே கவனம் செலுத்தவும், உயர் அதிகாரிகளுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். தொழில் வியாபாரங்கள் சுமாராக தான் இருக்கும். போட்டிகளும் அதிகரிக்கும். சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியும் வரும். வீண் அலைச்சலும் அதனால் மனசோர்வுகளும் உடல் அசதியும் உண்டாகும். வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா அனைவருமே அனுசரித்து செல்வது நல்லது. இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களினுடைய ஒத்துழைப்புகள் மனதிற்கு வந்து பார்த்திங்கன்னா உற்சாகத்தை கொடுக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்தில் தங்களுடைய பொறுப்புகளில் கவனமாக இருப்பது மிகவும் அவசியம். உங்கள் வாழ்க்கை துணையினுடைய குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக பணத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதேபோல் வாழ்க்கை துணையினுடைய பெயரில் பணத்தை சேமிக்க தொடங்கலாம். அதேபோல் இது உங்களுடைய நிதி வளர்ச்சிக்கும் துணை புரியும். நீங்கள் அதிகம் நம்பக்கூடிய நபர் உங்களை ஏமாற்றி பண இழப்புக்கு வந்து வழிவகுக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அனைவரிடமே வரம்புகளையும் தூரத்தையும் பேணுங்கள். அதேபோல் மற்றவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களை நெருங்க அனுமதிக்காதீர்கள். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மருத்துவ சிகிச்சைக்காக உங்களுடைய பணத்தை செலவழிக்க வாய்ப்புகள் உள்ளன. எனவே அவ்வப்போது வந்து பார்த்திங்கன்னா பரிசோதனை செய்து அவர்களை நன்கு கவனித்து கொள்ள பரிந்துரைக்கப்படுகிறது. உங்களுடைய பிள்ளைகளினுடைய உயர் படிப்புக்கு நீங்கள் கடன் வாங்கலாம். உத்தியோகத்தில் பெரும் வளர்ச்சியை வந்து கொடுக்கும். இந்த மாதம் உங்களுடைய தொழில் வளர்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் கூடிய உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். இருப்பினுமே வெற்றியை அடைய உங்களுடைய எல்லா முயற்சிகளையும் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். மற்றவர்களை சார்ந்து இருக்காமல் சரியான திட்டங்களை வந்து உருவாக்கி அவற்றை நீங்கள் செயல்படுத்த வேண்டும். இந்த மாதத்தில் நிர்வாக நடவடிக்கைகள் மற்றும் புதிய உபகரணங்கள் வாங்குவது தொடர்பான செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். எனவே கொஞ்சம் பொறுமையாகவும் விவேகமாகவும் மேலும் முடிவெடுக்கக்கூடிய பொறுப்புகளை உங்களுடைய துணையிடம் ஒப்படைக்கலாம். அது நன்மையை வந்து தரக்கூடியதாக அமையும். போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்வதி தேவியை வழிபட்டால் கஷ்டங்கள் உங்களுக்கு குறையும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. உங்களுடைய ஆரோக்கியங்கள் என்று எடுத்துக்கொண்டால் வந்து பார்த்திங்கன்னா கண், இரத்த ஓட்டம் மற்றும் சிறுநீரப்பை மற்றும் பித்தப்பை போன்ற உடலினுடைய சேமிப்பு பாகங்கள் தொடர்பான உடல்நல பிரச்சனைகளிலிருந்து மீண்டும் வரலாம். எனவே நீங்கள் இந்த பகுதிகளில் சிக்கல்களை வந்து எதிர்கொண்டால் சிகிச்சைக்கு செல்லலாம். அதேபோல் உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனித்து அவ்வப்போது பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். மகான்களை தவறாமல் வந்து பார்த்திங்கன்னா வழிபடுவது உங்களுடைய உடல்நல பிரச்சனைகளை சமாளித்து ஆரோக்கியத்தை பேண உதவும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு உங்களுடைய வீட்டிற்கு அருகில் உள்ள ஒரு நிறுவனத்தில் உயர் படிப்புக்காக நீங்கள் வந்து சேரலாம். ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோரின் அவர்களுடைய சுமூகமான உறவையும் நீங்கள் பேணுவீர்கள். போட்டித் தேர்வுகளில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெற்றியும் கொள்ளலாம். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்தில் தீபங்களை ஏற்றி வழிபட இழுபறியான காரியங்களில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையும் வளம் பெறும். அதேபோல் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது பத்து. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள்னு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று நான்கு முப்பது முப்பத்தி ஒன்று.
மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.